ஓ முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் துவங்குவது உண்மைதான் என் தங்கமே. அதனால் தான் திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கினை கேட்கின்றாய் அல்லவா? சவால் விட்டு சொல்கின்றேன் என் தங்கமே, இன்னும் பத்து நிமிடத்திற்குள் இதை நீ கேட்டிருந்தால் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய திருப்பம் ஒன்று உன்னை நிச்சயமாக தேடி வரும். உன்னை தேடி வந்ததும் திருச்செந்தூர் முருகனுக்கு நீ நன்றி சொல்ல ஆனந்த கண்ணீரோடு நீ வந்து சொல்லப் போகின்றாய். பொறுத்திருந்து பார், நம்பி கேட்டுப்பார், நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கை என்றால் மட்டும் கேள், நிச்சயமாக நடக்கும். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்பினை தவற விட்டு விடாதே, மிக பெரிய ஒன்றை பெறப்போகின்றாய். என் தங்க பிள்ளையே, நம்பிக்கைகள் மட்டும் உனக்கு புரியும். உனக்கு மகிழ்ச்சியோடு பெறுவதற்கு நீ தயாராக இரு. அருமையான வாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, ஒன்று தெரியுமா? உனக்காக அன்பை அளவில்லாமல் தருவதற்கு உன் திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கிறேன். அப்படி என்றால் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் யாரிடமும் ஏங்கக்கூடாது. எத்தனை பேர் உன் அன்பை தன்னுடைய சுய நலத்திற்காக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இல்லை என்று சொல்லவே மாட்டேன். நீ கண்ணீர் விட்டதும் வேதனை விட்டதும் எனக்கு மிகவும் நன்றாக தெரியும். நீ கண்ணீர் விடும்போது திருச்செந்தூர் முருகனின் மனம் வேதனைப்படுவது என்பது உனக்கு தெரியும் அல்லவா? எனக்கு என் பிள்ளைக்காக நீ தான் ரொம்ப கஷ்டப்பட்டு மீண்டும் உன் வழியில் வந்து உனக்கு நான் இருக்கிறேன் என்று உதாசனம் பண்ணிக்கொண்டே இருக்கின்றேன். உனக்கு வழி செய்ய நான் துடித்து கொண்டு இருக்கின்றேன். ஒரு அகந்தையோடு நான் இருக்கிறேன், ஆவணத்தோடு இருக்கின்றேன். அது கௌரவம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். எப்போதுமே நான் தான் என்று பேசியவரை மட்டும் நான் நினைக்க வைக்கின்றேன். அதனால் தான் உன் நிம்மதியே போய்விட்டது என்று சொல்லணும். எனக்கு தெரியும் அல்லவா? அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி விட்டு உன் உணர்வுகளை அவமானப்படுத்தி கொண்டு உன் மனதை நோகடித்து கூட எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? இருந்தும் பார்த்துவிட்டு ஏன் முருகா சும்மா இருக்கிறீர்கள் என்று மட்டும் சொல்லிவிடாதே. நான் நிச்சயமாக மாற்றத்தை தருவேன், அவர்களுக்கு கொண்டு வருவேன், கவலைப்படாதே. அது உன் அருள்குரல் சமமாக வருத்தத்தையும் அவர்களுக்கு கொடுத்து அவர்களுக்கு நான் உணர செய்வேன். பொம்மலாட்டக்காரர்கள் எப்படிதான் தம் பொம்மையை கையில் வைத்து கொண்டு கையாள்கிறார்களோ அதை போலதான் நானும் உன்னை கையாளு கொண்டிருக்கின்றேன். நீ நினைத்தாலும் நான் கொடுக்க நினைத்ததை வாழ்க்கையில் நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன். முருகா முருகா என்று நான் என் நாமத்தை நீ உச்சரிக்க உச்சரிக்க உன் வாழ்க்கை நல்லதாகவே இருக்கும். உன் வாழ்க்கையில் துன்பம் வரலாம், ஆனால் அது நிரந்தரம் கிடையாது என்பதை தெரிஞ்சுக்கோ. வந்த துன்பத்தை நிச்சயமாக நான் நீக்கி விடுவேன். வந்த துன்பம் உனக்கு பெரிய துன்பமாக இருக்கிறது, எனக்கு தெரியும் அல்லவா? என் கண்களுக்கு எப்போதுமே புக புலப்பட்டு விட்டது. கவனமாக அதை நீக்கி விடுகிறேன். போராட்டமே வாழ்க்கை முருகா என்று புலம்புகின்றாய். இதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. கஷ்டங்கள் எல்லாம் போய்விடும். மிகப்பெரிய மாற்றம் நடக்க துவங்க போது விலகலுக்கான அறிகுறி தெரிந்துவிடும் அல்லவா? இன்னும் பத்து நிமிடத்தில் பொறுத்திருந்து பார். நான் அதிசயத்தை தான் காண்பித்து கொடுக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. உன் திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கின்றேன். நீ நல்லவன் என்பது எனக்கு தெரியும் அல்லவா? ஒருவர் உனக்கு துரோகம் செய்தால் அவர்களுக்கு நீயும் துரோகம் செய்ய வேண்டும் என்று நினைக்க கூடாது. மனதளவில் கூட முருகனின் பிள்ளை துரோகத்தை செய்தவர்களுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனை இன்னும் பெரியவனாக நீ வாழ்ந்து காட்டத்தான் இந்த முருகன் சொல்வதை கேள். இந்த முருகன் சொல்வதை கேட்பாய்தானே என் அன்பு குழந்தையே? இந்த முருகன் உனக்கு எப்போதும் துணை இருப்பேன். கண் முன்னே இன்னும் பெரியவனாக நீ சாதித்து வாழ்ந்து காட்ட வேண்டும். உனக்குள்ளே அந்த தன்னம்பிக்கை வரவும் வேண்டும். உனக்குள்ளே அந்த வைராக்கியம் நீ வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயம் உனக்கு எதிராக நடக்கிறது என்று தெரிந்து ஒரு விஷயம் எதிராக நடந்தால் அதை நீ நினைத்து நினைத்து இடிந்து போகக்கூடிய, உட்கார்ந்து கூடக்கூடிய, வாழக்கூடிய வாழக்கூடாது என்று தைரியம் இழந்து விடக்கூடாது. இந்த நேரத்தில் தான் நீ தைரியமாக மிக முக்கிய முக்கியமாக உன்னை மற்றவர்கள் மாற்றுவதற்கு ஒரே காரணம் நீ அவரிடத்தில் பலம் என்ன பலவீனம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருபோதும் கூறாதே என்று என் பிள்ளை சொல்கிறேன். கூறிவிட்டால் என் தங்க பிள்ளை அதுதான் பலவீனம். எல்லோரும் உன்னை போல் நல்லவராக நினைக்க கூடாது. அதுதான் நீ செய்யும் மிக பெரிய தப்பு. அவரும் உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு முன்னால் நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த முருகன் சொல்வதை கேள். நீ வாழ்ந்து காட்டணும். வாழ்க்கையை பற்றி நல்லவனாக தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையை பற்றி எப்படி வாழணும் என்று சொல்லித்தான் பெரிய தெரிய வேண்டும் என்று இல்லை. அடிப்பட எதில் ஆடி பாடுகிறாயோ அதை செய்யக்கூடாது. பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். எதை கிடைக்க கிடைக்க அடுத்த எடுக்கின்றாயோ அதை அடுத்தடுத்து கொண்டே போக வேண்டும். உன் வாழ்க்கையை நீதான் வாழ்ந்து கற்றுக்கொண்டு கேள்விக்குறியாகி விடக்கூடாது. உன்னுடைய கற்றங்கள் எல்லாம் செய்யும் சாதியால் கேள்விக்குறியாகி விடக்கூடாது. உன் மனதிற்கு நீ நல்லவனாக இருக்க வேண்டும்.
உன் வழியில் செல். அவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். இன்று நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? இந்த முருகன், திருச்செந்தூர் முருகன் உன்னை கைவிட மாட்டேன். சாதா சர்வமும் முருகன் என்று நீ மனமுருகி என்னை மட்டும் பிரார்த்தனை செய். உன்னை பாதி வழியிலே உன்னை விட்டு விடுவேனா என்று உனக்கு நல்ல பாதி வழியை காண்பித்து வளமான எதிர்காலத்தை ஏற்படுத்தி தருவேன். உனக்காக இந்த முருகன் பக்கத்தில் இருக்கும்போது நீ எதற்காகவும் கண்கலங்க கூடாது, கதிகலங்கி நிற்க கூடாது. விழித்து பார்க்க நினைப்பவர்கள் மத்தியில் நீ வாழ்ந்து காட்ட செய்வாய். வெற்றி பெற வைப்பேன். நான் நீ சொல்லும் இடமெல்லாம் நான் வந்து கொண்டேதான் இருப்பேன். உன் முயற்சி தோல்வியில் முடிந்தாலும் எடுத்த பயிற்சியின் மதிப்பு குறையாது. அதனால் எதற்காகவும் கவலைப்படாமல் இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் என்று நம்பிக்கையோடு நீ வாழ்ந்து கொண்டிரு. ஒரு முறை யோசித்து யோசித்து செய், முயற்சி செய், பயிற்சி செய், வெற்றி கிடைத்துவிடும். வெற்றியை உனக்கு சொந்தமாக்கும். நீ திரும்ப திரும்ப முயற்சி செய், கற்றும் எந்த பக்கமும் வீசாது. காற்று எந்த பக்கம் வீசினாலும் உன் வாழ்க்கையில் இப்படிதான் நடக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் முருகன் நல்லதுக்கு செய்வார், என் முருகன் நல்லது செய்வார் என்று இருக்கும்போது எனக்கு என்ன பயம் என்று சொல்லிக்கொண்டே இரு. உன்னுடைய வேலையை செய்து கொண்டே இரு. இனி உன் வாழ்க்கையில் தென்றல் மட்டும்தான் வீசும். உன் அலை உன் நிலைமையை மாறப்போகின்றது. எதிர்காலம் சிறப்பாவதற்கு நீ அருமையாக வாழப்போகின்றாய். நீ எதிர்பார்ப்பதற்கு மேல் மகிழ்ச்சி அடையப் போகின்றாய். மகிழ்ச்சியாக இருப்பதுதான் நல்லது. உனக்கும் நல்லபடியாக உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தரப்போகின்றேன். இந்த திருச்செந்தூர் முருகனை தரிசிக்கும் போது பெரும் மகிழ்ச்சி அடைய போகின்றாய். பெரும் ஆனந்தமாக முழுவதும் அனுபவிக்கப் போகின்றாய். முழுமையாக அனுபவிக்கப் போகின்ற எல்லா பாக்கியங்களும் கிடைக்கப் போகின்றது. நீ சந்தோஷமாக வாழப் போகின்றாய். நடத்தி வைப்பது இந்த திருச்செந்தூர் முருகனாக இருப்பதால் உனக்கு நடப்பது நல்லதாகவே நடக்கும். என்னை நம்பி, இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பி நீ வந்தாய் அல்லவா? உனக்கு நான் எப்போதும் துணையாக இருந்து கொண்டிருப்பேன். உன்னை எந்த நேரத்திலும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். செல்லமே, இந்த முருகன் சொல்வதை கேட்டு என் வாக்கினை கேட்டு தூங்கு. உன் வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். மனப்பான்மையை முழுமையாக வளர்த்துக்கொள். உன்னுடைய கடமைகளில் உனக்கான கவனம் அதிகமாக தேவை. நான் சொல்வது சரிதானே என் குழந்தையே? எப்பொழுதும் விழித்து கொண்டே இருக்கிறோமே என்று அருவிகளோ காலையில் பூத்து மலையில் வாடி விடுகிறோமோ மலர்களை வருந்தாதே. இல்லை விழு வீழ்ந்த அருவியை அகன்று ஆறாக நான் வாழ்வதற்கு வற்றாத ஜீவநதியாக ஓடுகிறது. இந்த உலகமே நம்மை எப்படி பார்க்குமோ உள்ளவர்களின் பார்வைக்கு விளக்கம் அளிக்க முடியாது. சிலர் உன்னை திமிரு பிடித்தவர், கெட்ட எண்ணங்கள் கொண்டவர் என்று, சிலர் உன்னை அற்புதமானவர், அன்பானவர் என்று கூறுவார்கள். யார் எதை கூறினாலும் நீ உன் வாழ்க்கையில் நேர்மையாகவும் உண்மையாக மட்டுமே இரு. ஏனென்றால் உன் உழைப்பு என்றுமே வீணாகாது. அதே சமயத்தில் வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் உன்னை பற்றிய மற்றவர்களின் மதிப்பீடுகளில் இருந்து என் பிள்ளை உன்னை மேம்படுத்த தேவையான தேவையானது விஷயத்தை மட்டுமே நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றவை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே. தேவையற்ற வீண் சொற்களை எடுத்துக்கொள்ளாதே. அந்த மாதிரியான அவ சொற்கள் மனதில் தேக்கி வைத்து உன் வளர்ச்சியை நீயே தடையாக இருக்காதே. இதோ உன் மனதில் இருக்கும் கேள்விகளுக்கு இந்த முருகபெருமான் இன்று விடையளிக்கிறேன். சுயநலம் இவ்வுலகில் அகன்று இருக்கிறது. எல்லோர் மனதிலும் சுயநலம் இருக்கிறது. ஆனால் ஒருவருடைய சுயநலம் மற்றவரின் உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைக்கும் பொருட்டுதான் இருந்தால் அது தவறு. உன் முன் ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்று தெரிந்திருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு உதவி செய். வேலை இருக்கிறது என்று எனக்கு நேரமில்லை என்று போவதுதான் உண்மையான சுயநலம். சில பேர் தங்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக மற்றவர்கள் முன்னேறக்கூடாது என்று நினைப்பது அது ஒரு வகையான சுயநலம் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை, அவர்களுக்கு பொறாமையை தூண்டிவிட்டு அதை தான் நான் செய்வது தவறு என்று சொல்கிறேன். உன்னால் இயன்றதை உதவியை செய். நிச்சயமாக உனக்கு நல்ல பலன் கொடுக்கும். யாரிடம் நீ செய்த உதவி பயனில்லாமல் இருக்க போய்விடும் என்று நான் முன்னேற வேண்டும் என்று எண்ணுவது நலம். நாம் முன்னேற வேண்டும் என்று எண்ணுவது சுயநலம் அல்ல. சிந்தித்து பார்த்தால் அது மற்றவரின் முன்னேற்றத்தை நீ விரும்பவில்லை என்று அதற்குத்தானே அர்த்தம். அந்த பார்வை உன் கண்களுக்கு புலவில்லை என்று அர்த்தம். மற்றவர்கள் உதவி என கேட்டிருந்தால் அவர்களின் கஷ்டத்தை நீ பார்த்தால் கண்டிப்பாக உதவி செய்திருப்பாய். அதில் தவறில்லை. உன்னது நல்லது கெட்டது என அனைத்துமே நான் அறிந்தேன் அல்லவா? உன்னையும் உன்னை சுற்றி எல்லாத்தையும் நல்லதாகவே நடக்க செய்வேன். நிச்சயமாக மனித பிறவிகள் தவறு செய்வது இயற்கை. இந்த மாயத்தை விளையாட்டில் உன்னுடைய பக்தர்கள் தவறு செய்வது என்பது எனக்கு நன்றாக தெரியும். இந்த முருகப்பெருமான் எப்பொழுதும் விழிப்பாய் இருந்து நீ செய்யும் தவறு செய்வதை தவிர்த்து தடுத்து நிறுத்துவேன். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நான் நல்லதே செய்வேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த முருகனின் ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு.